உங்களோட ஃப்ரெண்டு திரு வெற்றிமாறன் அவர்கள் நிறைய படங்கள் இயக்கியிருக்காரு, நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு, ரொம்ப புகழ்பெற்ற இயக்குனர் தான். பட் ப்ரொடியூசர் அப்படின்னு அடுத்த அவதாரம் ஒன்று முயற்சி பண்ணார். கடையை மூடுறோம், கிராஸ் ரூட் ப்ரொடக்ஷன் இல்லைங்க சார் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. பார்த்தீங்களா சார்?
பார்த்தேன், ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. மொத்தம் 3 படம். ஒன்று பேட் கேர்ளு, இன்னொன்று ஒரு கமர்ஷியல் படம், அடுத்தது மனுஷின்னு ஒரு படம். அந்த படத்தை பற்றி சொல்கிறேன். எனக்கு திரு வெற்றிமாறன் இதை கடை சாத்துறேன் என்று நேற்று சிரிச்சுக்கிட்டே தான் அறிவித்தார். வருத்தமாக தானே இருந்தது. இருந்தாலும் யதார்த்தம் அதுதான். யதார்த்தம் என்னவென்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திரு வெற்றிமாறனை நம்பி பணம் கொடுக்க நிறைய ஃபினான்ஷியர்ஸ்லாம் இருப்பாங்க. அந்த பணத்தெல்லாம் வாங்கி ஒரு பெரிய பிரம்மாண்டமான கமர்ஷியல் படம் எடுக்க வேண்டும் என்று திரு வெற்றிமாறன் நினைத்திருந்தால் இந்த நட்டத்தை அவர் சந்தித்திருக்க மாட்டார். மாறாக திரு வெற்றிமாறன் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த புகழ் மற்றும் செல்வாக்கை வைத்து நல்ல கதைகளை படமாக்க வேண்டும், நல்ல சினிமாவை கொண்டு வர வேண்டும் என்பதால் தான் பேட் கேர்ளையும் எடுத்தார், மனுஷையும் எடுத்தார்.